ஹாய், வணக்கம். இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஜெர்மனில் ஹம் என்ற இடத்துல அமைஞ்சிருக்கிற ஸ்ரீ சித்தி விநாயகர் கோயில் தேர் திருவிழா இன்றைக்கு. அதை பற்றி தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். இது முன்பகுதி. உள்ளுக்க கோயிலுக்குள்ளே வந்தால் இது முன்பகுதி இப்படி தான் இருக்கும். இதில் முன்னுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் எல்லாம் அடுக்கிருக்கினம் இன்றைக்கு தேங்காய் உடைக்கிறதுக்காண்டி. இந்த தேரும் வழியால் எடுத்து விட்டுருக்கு முன்னுக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சுவாமி வெளியாக வரும். உள்ளுக்க பூசை நடந்து கொண்டு இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தால் வெளியால் சுவாமி வந்துடும். அதோட சனம் குறைவாக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் இன்றைக்கு கொஞ்சம் வெதர் கூட இருக்கிறபடியாக சனம் நிறைய சனம் பெருமைன்னு தான் நினைக்கிறோம். இப்போ கொஞ்சம் உள்ளுக்குள்ளேயும் சுவாமி உள்ளுக்க நிற்கிறபடியாக உள்ளுக்க சரியான சனமாக இருக்குது. உள்ளுக்க போய் வீடியோ எடுக்கல எனக்கு. அதனால் சுவாமி வெளியால் வரைக்கும் அந்த வீடியோ எடுப்போம்னு நினைக்கிறேன். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா சர்பத், மோர் எல்லாம் அந்த ஊரில் கொடுக்குற மாதிரியே அது அந்த வசதியும் செய்து வச்சிருக்கிறாங்க, கொடுக்குற மக்கள். இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் சுவாமி வெளியால் வந்துடும். சரி, சனமும் கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கொண்டு இருக்குது. வெதரும் நல்லா இருக்கிறபடியாக அந்த சனம் பெறது சார்ந்து இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா மோரும் குடிக்கலாம், மோர் வேணுமா மோர் குடிக்கலாம், மோரும் குடிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு காவடி ஒன்று வெளியால் வருது. அதாவது சுவாமி வர்றதுக்கு தயாராகிட்டுது. காவடி வரணும். இந்த வருஷம் ஒரு காவடி தான் யாரோ எடுத்துருக்கணும். போன வருஷம் காவடி கொஞ்சம் கூட இருந்தது. இந்த வருஷம் என்ன தெரியா ஒரு காவடி மட்டும்தான் வருது. இல்லை முன்னுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கோபுரம், கோயில் கோபுரம் வந்து நல்ல அழகாக இருக்குது. அந்த துணி இதெல்லாம் செய்திருக்கணும். பார்க்கவும் நல்ல வடிவாக இருக்குது. உண்மைக்கே உண்மையான அந்த கோபுரம் மாதிரி அந்த ஷேப்பில் அந்த வடிவாக இருக்குது, அழகாக இருக்குது பார்க்க. கோயில் உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியாது. நானுமே நம்ம இது வரைக்கும் பெரிய இல்லை இந்த கோயிலுக்குள்ளுக்கு. நான் ஆக்கள்லாம் போன அப்புறம், கோயில் வெளியால் போன அப்புறம் உள்ளுக்கு போய் வீடியோ எடுப்போம். இப்போ சுவாமி வேறு உள்ளுக்கு இருக்கிறபடியாக கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் உள்ளுக்கு போய் எடுக்கிறதுக்கு வீடியோ. ஏன்னா சனம் ஃபுல்லாக இருக்குது கோயிலுக்குள்ளே. ஏன்னா கொஞ்சம் நேரத்தில் சுவாமி வெளியால் வர்றதுக்கு ரெடியாகி கொண்டிருக்கிறபடியாக வந்துடும். அந்த அப்புறம் உள்ளுக்கு போய் வீடியோ எடுப்போம். பார்த்தீங்கன்னா இப்போ பெண்களும் தங்களுக்குரிய மாதிரி அந்த நேர்த்தி கடனை வச்சுக்கொண்டு அந்த பால் குடம் என்று சொல்கிறது, அந்த பால் குடம் தலையில் வச்சுக்கொண்டு நிறைய பெண்கள் அந்த பால் குடத்தோட வந்துட்டு வழியால். அதே மாதிரி தான் காவடியும் ஒவ்வொரு நேர்த்தியை வச்சு எடுத்துட்டு வந்து கொண்டிருக்கணும். இந்த சைட் ஃபுல்லாக இந்த வருஷம் நிறைய பெண்கள் இந்த பால் குடம் தான் எடுத்து எடுத்து எடுக்கணும். ஒவ்வொருத்தரும் தங்களோட தங்களோட நேர்த்தியை நிறைவேற்றுறதுக்காக நேர்த்தியை வச்சு எடுக்கணும். சுவாமி வர்றதுக்கு ரெடி ஆகிட்டார். பார்த்தீங்கன்னா அந்த சுவாமி அதில் வாசலில் வந்து நிற்கிறது தெரியல. உள்ளுக்கு இருக்கிற சனம் எல்லாம் வெளியால் வரபடியாக கொஞ்சம் சனம் முதலத்தை கொஞ்சம் கூடிக்கொண்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ பிள்ளையார் வெளியால் வந்து கொண்டு இருக்கார். அழகாக இருக்குது வரைக்கும். பார்க்க நல்லா தான் இருக்குது. பார்க்க நல்லா கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா சனம் சரியாக கூடிட்டுது. முதல் பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் வித்தியாசம் இருக்குது. சனம் கூடிட்டு நல்ல நாதஸ்வரம் வித்து அவர்கள் அவன் இதையும் நல்லா தான் இருக்குது உண்மையாக பார்க்க. அது தெரியும். இப்போ பிள்ளையார் வெளியால் நல்ல இதாக தான் வந்து கொண்டிருக்கிறார். நல்ல உண்மைக்கே பார்க்க நல்ல அழகாக தான் இருக்குது. மற்ற தூரம் இருந்து வர்றதுக்கு வசதி வேறு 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 வந்து பிள்ளையாரை பார்க்குறதுக்கு சில பேருக்கு அந்த வசதி கிடைக்காது. அதனால் இந்த இப்படி வீடியோ கால் மூலம் தான் பார்ப்பினோம். பார்க்குறாக்கள் பாருங்கோ. சில பேருக்கு வசதி இருக்கும்போது இந்த கோயிலுக்கு ஒருக்கா வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. உள்ளுக்க நல்ல அழகாக இருக்கும்னு நான் சொன்னவே நான் தெரியாது. நான் அங்கே போய் பார்க்கணும் உள்ளுக்குள்ளே. நான் பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் வீடியோ எடுத்து போடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா முன்னு நேராக அப்படியே பிள்ளையார் எனக்கு நேராகவே வந்து நிற்கிறேன். உங்களை பார்க்குற மாதிரி நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன். பார்க்க அழகாக இருக்குது உண்மைக்கே. பார்க்கும்போது சந்தோஷமாக தான் இருக்குது. பிள்ளையாரை நேருக்கு நேராக வீடியோ எடுக்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சனதும் இப்போ நிறைய கூடி இந்த கோயில் ஃபுல்லாகவே சனமாக தான் இருக்குது. அங்கே வழியாலேயும் சனம் நிற்குது. உள்ளுக்க காலா வழியாக எல்லாம் வழியாக பார்க்கும்போது நல்ல அழகாக இருக்குது உண்மைக்கே. பார்த்தீங்கன்னா சுவாமியை கீழே இறக்கி நம்ம தேரில் ஏற்றுறதுக்காகவே அதுக்காண்டி கீழே இறக்கி வச்சிருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில்
தேரில் ஏற்றிட்டு பார்த்தீங்கன்னா தேரில் ஏற்றுறதுக்கு சாமியை வெளியால் எடுக்கணும். இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் தேரில் ஏற்றினா பிறகு சுவாமி சுத்த வைக்கிறோம். அதோட வெதரும் ஓகே இருக்கிறபடியாக இன்றைக்கு இந்த ஒரு பிரச்சனை இல்லை. மழை பெய்கிறதுக்கு இல்லை, மழை இல்லாதபடியாக ஓகேயா இருக்குது இன்றைக்கு. தூர இடத்துலேயும் வந்து இந்த முறை அங்கே வந்திருக்கிறேன். வேண்டாம் அந்த ஹொலண்ட்லேருந்து நிறைய பேர் வந்திருக்கணும். கார் நின்றது ஹொலண்ட் கார் பார்க்கிங்கில். அப்போ நிறைய சனம் வந்துருக்கு ஹொலண்ட்லேருந்து. பார்த்தீங்கன்னா பிள்ளையார ஏற்றினோம் தேருக்குள்ளே ஏற்றி முடிய தேர் இழுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். அதோட நிற்கிற கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குன்னா சரியான சன நெருக்கடியாக இருக்குது உள்ளுக்குள்ளே. வழியால் நெருக்கடியினுடைய கொஞ்சம் வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்குது. இப்போ சுவாமி உள்ளுக்கு ஏற்றியாச்சு. என்ன ஒரு கொஞ்சம் நேரத்தில் வடத்தை கொடுத்துருவேன். அது தேங்காய் அடிக்கிறதுக்கு அதுக்கும் தேங்காய் அடிக்கணும். தேங்காய் அடிச்சு முடிஞ்ச அப்புறம் வடம் கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் உடைக்கிறோம், தேங்காய் உடைக்கணும். அந்த சைடில் இருக்கிற பெண்கள்லாம் தேங்காய் அங்காளி பக்கம் உடைக்க, இங்கே ஆண்கள்லாம் இங்கே நின்று உடைக்க தேங்காய். எல்லாருக்கும் ஆசை தான் தேங்காய் உடைக்கணும் வந்து எல்லாரும் ஒவ்வொரு தேங்காய் எடுத்து உடைக்கணும். இதே மாதிரி தான் நாங்களும் ஸ்ரீலங்காவில் தேங்காய் எடுத்து உடைச்சி தேங்காய் அடித்து தலையில் தண்ணி ஊற்றுறது, தண்ணி ஊற்றுறது, ஊற்றி அப்படி உடைச்சி நாங்கள். இப்போ அதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கிறதில்ல, அதனால் உடைக்கிறதில்ல. இதுக்கு கிடைச்சிருக்கு உடைக்கணும்.
நிறைய தேங்காய், நிறைய ஆட்கள் நின்று நல்லா அழகாக உடைக்கணும். ஒரு சோழியும் இல்லாமல் தங்களை வரல உடைச்சி கொண்டு இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி கல்லும் வச்சுக்கணும் உடைக்கிறதுக்கு. இவ்வளோ அடித்து உடைச்ச அப்புறம் தான் சுவாமி இழுப்பினம். இனி வடம் கொஞ்ச நேரத்தால் வடம் கொடுப்பினம். வடம் கொடுத்து முடிய பார்த்தீங்கன்னா வடம் போய் கொண்டிருக்குது. வடத்தை கொடுத்து கொண்டிருக்கணும். இப்போ தேர் இழுக்கிறதுக்கு ரெடி ஆயிடுது. இப்போ தேர் இழுக்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா வெளிக்கிட்டுது தேர். இனி இப்படியே இருக்கா சுற்றி ஒரு அரை மணி நேரம் சுற்றும். சுற்றி கொண்டு பார்த்தீங்கன்னா இது இந்த கோயிலுக்கு பிற டைம் அடிக்கணும். இது ரோட்டு தானே, கொஞ்சம் உடம்பு நோகும். ஊரில் என்ன மண்ணுக்கு எடுக்கலாம். இந்த ரோட்டு தானே கொஞ்சம் உடம்பு நோகும். பின்னுக்கு பாட்டும் பாடிக்கொண்டு போயின மக்கள். இப்போ நாங்கள் உள்ளுக்கு போய் பார்ப்போம் கோயில்கிட்ட இதை. நானும் இதான் முதல் தடவை வாரேன். பார்ப்போம். இதை பார்க்க உள்ளுக்கு போய் கொண்டிருக்கே அழகாக இருக்குது. இந்த சைட் பகுதியே நல்ல அழகாக இருக்குது. நல்ல பெயிண்ட்டு நல்ல இதாக இருக்குது. நல்ல கலராக இருக்குது. உண்மைக்கு நல்ல வடிவாக இருக்குது. இதுக்குள்ளே இருந்து இந்த பூசை அர்ச்சனைகள் செய்யின மக்கள். இதுக்குள்ளேயும் இப்போ சனமாக தான் இருக்குது. இன்னும் சனம் வெளியால் விரையில். இதுக்குள்ளேயும் சனம் நிற்கணும். தூரம் இருக்கிறார்கள் சில பேருக்கு இது வேறு ஆசையாக இருக்கும். அவைக்கு சில சில நேரங்களில் வசதி கிடைக்காது வர்றதுக்கு. இல்லை இடையில வெள்ளிக்கிழமை அப்படி நீங்கள் வந்து பாருங்கள் இந்த கோயிலை. தெரியாத ஆட்கள் தூரம் இருக்கிறார்கள் வந்து பாருங்க. கம்மன் இடத்துல இந்த கோயில் இருக்குது. வந்தீங்கன்னா பார்க்கலாம். மிக அழகாக இருக்குது. இன்னும் உள்ளுக்கும் பிள்ளையார் இருக்கிறார் முன்பக்கம். இங்கே பார்த்தீங்கன்னா கூடுதலாக இந்திய நாக்களும் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க இந்த கோயிலுக்கு. பார்த்தீங்கன்னா மண்டபம் இதுக்குள்ளே முன்னுக்கு இருக்கணும். பிள்ளையாரை வச்சிருக்குது வசந்த மண்டபம். பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியில் வந்தாச்சு. சுவாமி ஒரு ஒரு இதில் திரும்பிட்டுது. சனங்கள் தேர் இழுக்கிறதுக்கு வடத்தை பிடிச்சோன்னு நிற்கணும். ஒரு சைடு பெண்களும் ஒரு சைடு ஆண்களும் பிடிச்சோன்னு நிற்கணும். அதோட மேளதாளம் காவடி பார்க்க உண்மைக்கு அழகாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது. அதே மாதிரி வெதரும் எங்களுக்கு சப்போர்ட் தந்தபடியாக ஓகே. இதை பார்த்தீங்கன்னா பாட்டு பாடி காவடிக்கு இது செய்யணும். ஒரு காவடி என்னுடைய நல்ல பாட்டு ஒன்று பாடி அதுக்கேற்ற மாதிரி காவடி அவர் ஆட்டம் ஆடுறார். நல்லா இருக்குது. இந்த கோயிலுக்கு பின்பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளையார்ட்ட தம்பியார் முருகனும் இருக்கிறார். இது வந்து சைட் பகுதி கோயிலின். இது பின்பக்கமும் முருகன் கோயிலும் இருக்குது. அதையும் பார்ப்போம் வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. முருகன் கோயிலையும் இந்த ஆட்டத்தை பார்த்துட்டு காவடி ஆட்டத்தை எப்படி இருக்காண்டு.
இந்த சைட் இப்படியே இந்த முடாக்கில் ஒரு இடம் ஆடுறபடியாக இந்த சைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் முருகன் கோயில் பின் சைடில் இருக்குது. இதில் மண்டபப்படியும் வச்சிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரர் தான் அந்த மண்டபப்படி வச்சு கொண்டு நிற்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அயல் நாட்டவர்கள்லாம் அந்த எங்களை இதை வச்சு இருக்கணும். நிற்கிறவே தான் அந்த மண்டபப்படி வச்சிருக்கணும். இதில் வந்து முருகன் கோயிலுக்கு முன்னால் வந்து தேரை விட்டுட்டு இதில் கொஞ்சம் 5 நிமிஷம் இருந்து பூசை செய்யணும். பூசை செஞ்ச அப்புறம் தான் இந்த தேர் பலிக்கிடும். நிறைய சனங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த சரியாக முருகன் வாசலுக்கு நேராக நிற்கிது இந்த சுவாமி. இது வந்து 5 நிமிஷம் பூசை செய்து முருகனுக்கும் பூசை செய்து அதுக்கப்புறம் தான் அந்த சுவாமி பலிக்கிடும். இந்த காவடி மேளங்கள் நல்ல சத்தமாக தான் அடிக்கணும். கேட்க கேட்க நல்ல சந்தோஷமாக இருக்குது. அப்படியே போய்க்கொண்டு சரியான சனங்களோட நெட்டிக் கொண்டு போக வேண்டியதான். போகல அவ்வளோ வசதி. அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா சனமாக தான் இருக்குது. எங்களை பார்த்தீங்கன்னா அப்படியே போய் கொண்டிருக்கு. நீ எங்களை தேர் இழுத்த முடிய சாப்பாடு கொடுப்பினோம். அதையும் போய் பார்த்து இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வீட்டை போக சரியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா பூசை நடந்து கொண்டிருக்குது. முருகனுக்கு பூசை நடந்து கொண்டிருக்குது. அப்படியே தான் வெளிக்கிடும் தேர். நீ சாப்பிடுது சாப்பிட்ற லைன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய்.